SCSDOவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
உலகில் மிக நீளமான முத்திரை ஜனாதிபதி ரணிலிடம் கையளிப்பு. இலங்கை மின்சார சபைக்கு கிடைத்துள்ள பெருமளவு லாபம் வெளியான தகவல். கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி முன்பு பாரிய ஆர்ப்பாட்டம். பாடசாலை மாணவிகளின் பாலியல் துஷ்பிரயோகம் தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். யாழில் தாய்ப்பால் புரைக்கேறியதால் 3 மாத குழந்தை பலி. சொகுசு படகு விபத்தில் உயிர் தப்பிய இலங்கையர்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
கண்டி வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தலதா மாளிகை பெரேராவை குறிக்கும் வகையில் தபால் திணைக்களத்தினால் வெளியிடப்பட்ட உலகில் மிக நீளமான முத்திரை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவிடம் கையளிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறித்த நினைவு முத்திரை 205 மில்லி மீட்டர் நீளமுடையது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபை இவ்வருடத்தில் முதல் அரையாண்டில் 119.20 மில்லியன் ரூபாய் லாபத்தை ஈட்டியுள்ளதாக தெரிவித்துள்ளது. அத்தோடு கடந்த வருடத்தில் இதே காலப்பகுதியில் பெற்ற 20.65 பில்லியன் ரூபாயுடன் ஒப்பிடுகையில் இந்த வருடத்தில் ஜூன் மாதம் வரையான காலப்பகுதியில் 34.53 மில்லியன் ரூபாய் லாபம் ஈட்டப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது 67.2% வளர்ச்சியை பதிவு செய்துள்ளதாக மின்சார சபையின் நிதி அறிக்கை தெரிவிக்கின்றன. மேலும் ஆசிய நாடுகளுடன் ஒப்பிடும்போது இலங்கையின் மின்சார கட்டணம் 3 மடங்கு அதிகம் என தனியார் நிறுவனம் ஒன்று தகவல்கள் வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பெரும்பாலான பாடசாலை மாணவிகள் முதலில் பாலியல் துஷ்பிரயோகத்துக்குள்ளாகுவது தங்கள் காதலர்களால் என மருத்துவர் மற்றும் சிவில் உரிமைகளுக்கான மருத்துவ ஒன்றியத்தின் தலைவர் விசேட வைத்திய நிபுணர் சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர்கள் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர்கள் மேலும் தெரிவிக்கையில், பாடசாலை மாணவிகளைப் போன்று மாணவர்களும் இவ்வாறு பாலியல் துஷ்பிரயோகங்களுக்கு உள்ளாகின்றார்கள். இந்நிலையில் பாடசாலை மாணவிகளை விட மாணவர்களே அதிகளவான பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாகி வருவதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி விவகாரம் தொடர்பாக பாரிய கவனஈர்ப்பு போராட்டம் இடம்பெற்றுள்ளது. இந்த போராட்டம் கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழிக்கு முன்பாக முல்லைத்தீவு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கத்தினால் இது முன்னெடுக்கப்பட்டது. கொக்குத்தொடுவாய் பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழி அகழ்வு பணியானது 3 கட்டமாக இடம்பெற்று 52 மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்ட நிகழ்வில் மூடப்பட்டது. குறித்த அகழ்வு பணியின் போது கண்டுபிடிக்கப்பட்ட மனித எச்சங்கள் தொடர்பாக எவ்வித உண்மைகளும் இதுவரை வெளிக்கொண்டு வரப்படவில்லை. இந்நிலையில் கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி விடயத்தை மூடி மறைக்க வேண்டாம், எமக்கு உண்மையையும் நீதியையும் வேண்டும் என கூறி மக்கள் குறித்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள்.
யாழ்ப்பாணம் முருசாவில் பகுதியில் தாய்ப்பால் புரைக்கேறியதன் காரணமாக 3 மாத பெண் குழந்தை ஒன்று உயிரிழந்துள்ளது. குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்து கொண்டிருந்த வேளையில் குறித்த குழந்தை திடீரென மயங்கி விழுந்துள்ளது. இதனையடுத்து குழந்தையை உடனடியாக சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட போதிலும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் குழந்தை உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் கொடிகாம காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
உலகச் செய்திகள்.
சிசிலி தீவுக்கு அருகே மூழ்கிய சொகுசு படகிலிருந்து 15 பேர் மீட்கப்பட்டுள்ள நிலையில் மீட்கப்பட்டவர்களில் இலங்கை பணியாளரும் ஒருவரும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. 22 பயணிகள் மற்றும் பணியாளர்களை ஏற்றிச் சென்ற பிரித்தானியா கொடியுடன் கூடிய சொகுசு படகு இத்தாலியின் சிசிலி தீவுக்கு அருகில் மூழ்கியுள்ளது. போர்டிசெல்லோ துறைமுகத்திலிருந்து அரை மைல் தொலைவில் நிறுத்தப்பட்டிருந்த இந்த கப்பல் அந்த பகுதியில் ஏற்பட்ட சூறாவளி காரணமாக மூழ்கியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்ததுடன் 6 பேர் காணாமல் போயுள்ள நிலையில் பிரித்தானியா கோடீஸ்வரனான மைக் லிஞ்ச் என்பவரும் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
உலகில் மிக நீளமான முத்திரை ஜனாதிபதி ரணிலிடம் கையளிப்பு. இலங்கை மின்சார சபைக்கு கிடைத்துள்ள பெருமளவு இலாபம் வெளியான தகவல். கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி முன்பு பாரிய ஆர்ப்பாட்டம். பாடசாலை மாணவிகளின் பாலியல் துஷ்பிரயோகம் தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். யாழில் தாய்ப்பால் புரைக்கேறியதால் 3 மாத குழந்தை பலி. சொகுசு படகு விபத்தில் உயிர் தப்பிய இலங்கையர்.